முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்தி கிருஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்தி கிருஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முட்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரு அடிப்பேன. முட்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரு அடிப்பேன. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தி தய ஒத்த பரிபுர நிற்க பதம் வைத்து பைரவி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட. தித்தி தய ஒத்த பரிபுர நிற்க பதம் வைத்து பைரவி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரித்திர திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரித்திர திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்பொற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து புரவல பெருமானே. கொட்பொற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொரவல பெருமானே. பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. அருள்வது ஒரு நாளே. அருள்வது ஒரு நாளே.